நேற்று ஞாயிற்றுக்கிழமை டொரண்டோவில் சாதனை அளவிலான பனிப்பொழிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து திங்கட்கிழமை நகரம் முழுவதும் பனியை அகற்றும் பணியில் டொரண்டோ நகரத்தின் குளிர்கால பராமரிப்பு குழுக்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. ஞாயிற்றுக்கிழமை டொரண்டோ நகராட்சி மேஜர் ஸ்னோஸ்டார்ம் கண்டிஷன் என்பதை அறிவித்தது. இதன் மூலம் பனியை அகற்ற நகரத்திற்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக முக்கிய சாலைகள் வாகனங்களை நிறுத்தக்கூடாது என்ற சட்டம் தற்போது அமலில் உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் டொரண்டோவின் சில பகுதிகளில் சுமார் அறுபது சென்டிமீட்டர் அளவிற்கு பனி பெய்தது. இதனால் பல முக்கிய சாலைகள் பனியால் அடைக்கப்பட்டுள்ளன. நகர அதிகாரி ஜான்சன் கூறுகையில், பனி அகற்றும் வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் முக்கிய பனி அகற்றும் வழித்தடங்களில் வாகனங்களை நிறுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் மற்றும் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என்றார். இந்த சட்டம் பனியை அகற்றும் பணிகள் நடைபெறும் போது டொரண்டோ நகரம் இயங்குவதற்கு உதவுவதாகவும் அவர் தெரிவித்தார். பொது போக்குவரத்திற்காக இந்த சாலைகளை சுத்தமாக வைத்திருக்கவும் வாகன நிறுத்தம் சிக்கலாக இருக்கும் பகுதிகளை தெளிவுபடுத்தவும் இந்த விதிமுறை உதவுகிறது என்றார் ஜான்சன். பெரிய சாலைகள் சில அளவிற்கு சுத்தமாக இருந்தாலும் உட்பகுதி சாலைகள் இன்னும் மிகவும் மோசமான நிலையில் உள்ளன என்றும் அவர் கூறினார். எங்கள் முன்னுரிமை அமைப்பின் காரணமாக உள்ளூர் சாலைகளை சுத்தம் செய்ய அதிக நேரம் ஏற்படுகிறது என்றார். திங்கட்கிழமைக்கான முன்னுரிமைகள் குறித்து அவர் கூறுகையில், இன்றைய பணியாக பனியை ஓரமாக தள்ளுவது, உள்ளூர் சாலைகள், சைக்கிள் பாதைகள், நடைபாதைகள் ஆகியவற்றை சுத்தம் செய்வதே முக்கியம். பனி அகற்றி போக்கும் பணிகள் அடுத்த சில நாட்களில் தொடங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். உண்மையில் செவ்வாய்க்கிழமை முதல் புதன்கிழமை வரை பனியை அகற்றும் பணிகளை தொடங்க வேண்டியிருக்கும் என்றார். நகரம் முழுவதும் ஐந்து பனி சேமிப்பு பகுதிகள் உள்ளதாகவும் அங்கு பனியை கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் நகரம் புதிய ஸ்னோ மெல்டர்ஸ் வாங்கியுள்ளதாகவும் பழையவற்றை பழுது பார்த்துள்ளதாகவும் தெரிவித்தார். இதனால் பனி சேமிப்பு பகுதிகளில் கூடுதல் திறன் கிடைக்கும். டிடிசியுடனும் இணைந்து ஸ்ட்ரீட் கார்டு நிறுத்தங்கள் மற்றும் சப்வே நிலையங்கள் அருகில் உள்ள முக்கிய வழித்தடங்களை சுத்தம் செய்ய நகரம் செயல்பட்டு வருகிறது. பொது போக்குவரத்து சேவைகள் மெதுவாக மீண்டும் இயங்க தொடங்கும் என நினைக்கின்றேன் என்றார். இன்று நடைபயணம், சைக்கிள் ஓட்டம், வாகன ஓட்டம், பொது போக்குவரத்து எதுவாக இருந்தாலும் மெதுவாகத்தான் இருக்கும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க பனிப்பொழிவுக்கு பிறகு மக்கள் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என ஜான்சன் டொரண்டோ வாசிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று நாம் அனைவரும் சேர்ந்து நடைபாதைகளை சுத்தம் செய்ய முயற்சிப்போம், ஒருவருக்கொருவர் கவனம் செலுத்துவோம் என்றார். உங்கள் அண்டை வீட்டாரில் யாராவது உடல்நலக்குறைவு அல்லது நடமாட சிரமம் உள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் நடைபாதையை சுத்தம் செய்ய உதவுங்கள். அதுதான் டொரண்டோவின் வழி என்று கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.